சிறப்பான தரமான சம்பவங்கள் காத்திருக்கு நல்ல விதமாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், அப்புறம் முழு அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு, இவங்க ரெண்டு பேரும் ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் யோக கிரகங்களாக சனியும் ராகுவும் இருந்தாலும் கூட, நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட, அவங்க இருக்கிற ஸ்தானம் வந்து ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இட ஆதிபத்திய பலன்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆறாம் இட ஆதிபத்திய பலன்கள் என்னென்னா, ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது நோய், எதிரி, கடன். கடனாலையும் தேவையற்ற சிக்கல், போராட்டங்கள், வீண் பலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்னாலையும், அது போக வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்னாலையும், ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்பு தொந்தரவு பண்ணிட்டே இருக்குங்கன்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்ருக்கும். ஒரு சில வயது மூத்த பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த கணுக்கால் வலி, பாதம் வலி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்கக்கூடிய அந்த ஆறாம் இடம் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து குரு வக்ரத்தில் மிதுனத்துக்குள்ளே வந்த பின்னாடி அவங்க அவருடைய பார்வை சுப பார்வை கொடுக்க போகிறார். குரு உங்களுக்கு எதிரி கிரகமாக இருந்தாலும் பகை கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வை நன்மையை தான் செய்யும். குரு வந்து அவர் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவர் இருக்கிற ஸ்தானத்தை விட அவர் பார்க்குற ஸ்தானத்துக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார்.